ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உணவுக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நாங்கள் சர்வீஸ்க்குலாம் நிறைய இடத்துக்கு போய் நிறைய பேர் சர்வீஸ் பண்ணுறது உண்டு.
சரி,
அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் பலதரப்பட்ட மக்கள் நிறைய வலியோட அவஸ்தைப்படுறாங்க, பார்க்கவே முடியல. கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு ரொம்ப. அதுல ஒரு வயசான ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல நிறைய அந்த அந்த வார்டு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்காங்க. ஒரு கேன்சர் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலியில துடிக்கிறாங்க. அதை நம்ம பாக்குறோம். நிறைய பேர் அந்த சில பேர் பாக்குறாங்க, இது பண்றாங்க. நிறைய பேர் பலவாறான மக்கள் வந்து அதை கடந்து தான் போறோம். அது ஏன் அவங்க அந்த வலி வந்து எனக்கு இருந்தா எப்படி இருக்கும், நம்ம அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறோமே அப்படின்ற ஒரு விஷயம் தோணுதுங்க. அந்த வலின்ற ஒரு விஷயத்தை பத்தி கொஞ்சம் டீப்பா சொல்லுங்க.
உண்மைதாம்மா. இப்போ தான் சொன்னேன். இப்போ நான் இப்போ கூட மொபைலில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போ மொபைலில் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பையனுக்கு வந்து பேச ஒரு 15-14 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா மடி மேலே படுத்துன்னு இருக்கிறான். படுத்துன்னு உடம்பெல்லாமே அங்கங்கே ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறாங்க.
ம்.
அந்த பையன் அப்படியே அவங்க அம்மாட்ட சொல்கிறான், அம்மா என்னால் வலி தாங்க முடியலம்மா அப்படின்றான்.
ம்.
கேன்சர்னு நினைக்கிறேன், வலி தாங்க முடியலம்மா. அவங்க அம்மா அழுதுனே சொல்கிறாங்களே, எப்படியாவது நான் சரி பத்திரும்பா நான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த அந்த வீடியோ நான் பார்த்த உடனே நான் அப்படியே அவங்க அம்மா மாறி அந்த குழந்தைய மடி மேலே பார்த்துருந்தா எனக்குள்ள என்ன ஃபீலிங் வரும்னு நான் யோசனை பண்ணேன். அதை யோசனை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள ஒரு பெரிய படபடப்பு ஏற்படும். ஏன்னா அது சரியாகுமா ஆகாதான்னு அவங்க அம்மாவுக்கு தெரியும்.
ஆமா, சொல்ல முடியாது.
ஆனால் அவன்கிட்ட அந்த குழந்தைகிட்ட சொல்ல முடியாது அவனால. ரெண்டாவது எவ்வளோ நாள் இருக்கணும் அவ்வளோ நாள் அவன் அவன் பேசுறதெல்லாம் அவன் அப்படியே கேட்கணும், அவங்க வேற வழியே இல்லை.
நிச்சயமா.
இப்போ இதை நம்ம பார்க்குறோம். நான் அதை பார்த்தோங்கிறது தான் தோணுச்சு. நான் அப்படியே அந்த குழந்தைய மாதிரி பார்த்தேன். இந்த குழந்தைய மாதிரி பார்த்தோன்னா அந்த வயசுல எல்லாரும் அவன் கூட தம்பி வரும் ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவன் அழுறான் அப்படியே. இவனுக்கு அவனை மாதிரி விளையாடணும்னு ஆசை எல்லாரும் கூட. ஏன்னா அந்த வயசுல விளையாண்டுருப்பான், ஓடி ஆடி விளையாண்டுருக்கான்.
ஆமா,
அந்த மாதிரி விளையாடணும்னு ஆசை. அந்த விளையாட்டு தடைப்பட்டு போயாச்சு. என்ன ஆகுன்ற அந்த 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 மரண பயத்தை நான் உள்ள போய் பார்க்குறேன். அந்த மரண பயன்றது அவனுக்கு எப்படி இருக்கும், அது எப்படி ஒரு துடிப்பா இருக்கும், நான் எப்போ என்ன ஆகும் எனக்கு தெரியல. அந்த பக்கு பக்கு பக்குன்னு உள்ளுக்குள்ள ஒரு துடிப்பு இருக்கும். இதை நான் அப்படியே போய் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா.
நான் உடம்புக்குள்ள போய் அது எப்படி இருக்கும்னு அந்த ஃபீலிங் பண்ணும்போது என்னால் ஏற்றுக்க முடியும். ஆனா இதை தான் கேட்டால் எல்லா நபரும் கேட்டா நான் அதை எப்படி உணர்றது, நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றாங்க. இதே ஒரு வழி, இதே ஒரு துன்பம் பாருங்க, நமக்கு வரும்போது அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும்.
அது சொன்னா கூட ஏத்துக்க முடியாது.
இல்லை, ஏன்னா இது வந்து இது எல்லாருக்கும் என்னன்னா இது வந்து கஷ்டமா நினைக்கிறாங்க. இது ஏன் நல்லா இருக்கிறாங்க, உங்களுக்கு யாரும் வரத்துக்கான சொல்லு கிடையாது. இது வராம இருக்கிறதுக்கான சொல்லு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நிகழ்வே இங்க நடக்காம போகணும்னு நம்ம எல்லாரும் ஆசைப்பட்டாதான் நடக்கும். இந்த மாதிரி துன்பங்கள் விலக முடியும்.
நிச்சயமா.
அதை விட்டு நம்ம இதை தாண்டி போறதோ இதை பார்த்து நம்ம பயப்படுறதுனாலயோ இது வராம போவோம்னா கிடையாது. உங்க எல்லாருக்கும் அது தெரியும், உண்மைதானே? உன்னை தாண்டி தாண்டி நீ போறதுனால, அதை நீ மறந்து போறத அதை மறைச்சிக்கிட்டு நீ போறதுனால, அது கண்ணுக்கு பார்க்காம நீ போறதுனால உனக்கு வராம இருக்க போன இல்லை.
உண்மைதாங்க.
ஆனா அதை பார்த்து அது ஏன் நடக்குது எதுக்குன்னு ஒரு கொஸ்டினை கேட்டு அந்த வழி நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும் நீ ஃபீல் பண்ணும்போது அந்த துன்பமே வராம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிகழ்வே உன்னால தடுக்க முடியுமா, தடுக்க முடியுன்ற அளவுக்கு ஒரு அறிவு நம்ம கிட்ட இருக்குது, நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
நான் இது அதுக்கோசம் சொல்றேன். ஏன்னா இந்த வலியை இங்க யாருனாலையும் தாங்க முடியாது. ஆனா நம்ம இதை வந்து நான் எப்படிங்க உணருது, நான் இது தெரியலங்க புரியலன்றோம்.
உண்மைங்க.
தெரியல புரியலன்னு சொல்றதும் தப்பு. ஏன்னா அது வந்து நீங்க எல்லாரும் எல்லா விஷயத்தும் பண்றீங்க, எல்லாமே பாக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்துக்குள்ள போறது மட்டும் போக மாட்டீங்க.
நான் ஏன் போகணுன்ற.
நீ ஏன் போகணும்? நீங்க போகாம நீங்க தள்ளி நிக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமா இருக்க போதா, இல்ல உங்களுக்கு அறிவு வர போதா, இல்ல உங்களுக்கு அனுபவம் வர போதா கிடையாது. ஒரே ஒரு விஷயம், அதை மறந்து போய் அதை மறைச்சு வச்சுட்டு நீங்க ஒரு விஷயத்துக்குள்ள போறீங்க. எது அந்த நீங்க போற நாளெல்லாம் உங்ககிட்ட உள்ள வந்து ரொம்ப ஒரு ஆற்றல் இருக்குது, ஒரு பெரிய ஸ்டெமினா இருக்குது, உங்களுக்குள்ள இளமை இருக்குது. அந்த வயசை நீங்க தேவையில்லாத ஒரு உதாரணத்தனத்துக்கோசம், ஒரு ஜாலிக்கோசம், சந்தோஷம் சுத்திட்டு அந்த முதுமை கிட்ட போகும்போது இந்த மாதிரியான ஃபீலிங், இந்த மாதிரி சொல்ல உங்களுக்கு நீங்க பார்க்காம தாண்டி போன பத்தியா, இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய சூழல் உருவாகும்.
கண்டிப்பாங்க.
அது நீ போய் பார்க்கும்போது விட்டு பயம் அதிகமா இருக்கும், பதட்டம் அதிகமா இருக்கும். அந்த பதட்டம் அந்த பயமும் அதை வர வைக்கிறதுக்கான சூழல் உருவாக்கி. ஏன்னா உன்கிட்ட அந்த உள்ள இளமை இல்லை, உன்னோட அந்த ரத்த சூடு குறைஞ்சாச்சு, உன்னோட பதட்டங்கள் வரதுக்கான சூழல் அதிகமாயிடுச்சு. அந்த சமயத்துல அதை பார்க்கும்போது அதை எதிர்கொள்ள முடியாது. உன்னால எதிர்கொள்ளாத முடியாத போய் அதை வழியை பார்த்து இன்னும் பயம் அதிகமாகும். பயம் அதிகமாகனா உனக்குள்ள வர நோய் எல்லா நோயும் ஈஸியா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிடும்.
ரொம்ப ஈஸியா வரும்.
ஏன்னா நீ யாரை பார்த்து பயந்தாலும் அந்த பயம் வந்து உன்னை திருப்பி திருப்பி உன்னை பயமுறுத்த பார்க்கும்.
கண்டிப்பா. உண்மை.
அது சிம்பிளா சொன்ன எப்பவுமே ஒரு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் வந்து ஒருத்தர் கிண்டல் பண்ணினே இருக்கிறாங்கன்னா அவர் கிண்டல் பண்றவர் வந்து அந்த அவரை பார்த்து பார்த்து நாலு பேர் சிரிச்சாலும் ஒருத்தர் கிண்டல் பண்ற கிண்டல் பண்ணியே தான் இருப்பான்.
ஆமா.
அவர் பார்த்து பயந்து பயந்து திருப்பி நோண்டி தான் இருப்பான். அவர் என்னைக்கு அவர் கிண்டல் பண்றதே அவன் என்ன பண்ண கம்மு தான் பார்ப்பான் நினைச்சாலும் அந்த கிண்டல் பண்றதை நிறுத்திடுவான். ஒருத்தரை பார்த்து பயப்பட்டு நான் என்ன பயப்படணும் அப்படின்னு நின்னானா அவன் பயமுறுத்தத்தை நிறுத்திடுவான்.
உண்மை.
சொல்ல புரியல? இதே கான்செப்ட் தான் நம்ம இளமையில இருக்கும் போதும், நம்ம ஆரோக்கியமா இருக்கும் போதும், நம்ம ரத்த சூடுல இருக்கும் போதும் நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது இங்க நடக்கிற விளைவுகளை தான் முதல்ல பார்க்கணும். அளவுக்கு மீறி துன்பத்தை தான் முதல்ல போய் நம்ம அணுகணும். அதை அணுகி இது ஏன் இங்க நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு கொஸ்டினை கேட்கணும். அந்த கொஸ்டினுக்குள்ள நம்ம போகணும், நம்ம ஆசைப்படணும். இது ஏன் நடக்காம இருக்குது, நான் என்ன பண்ணணும், அதை நான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை வரணும். இந்த வலி எனக்கு வந்தா அது எப்படி இருக்கும், அதை நான் ஃபீல் பண்ண எப்படி நம்ம உணரணும்னு ஆசைப்படணும். அந்த உணர்வு நீ வரணும்னு ஆசைப்பட்டா ஆட்டோமேட்டிக்கா உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரும். பிறர் வழியே நம் வழியா எண்ணும் போதுதான் இருக்கிறது உலகத்திலே உச்சகட்டமான ஒரு சாதனை. அதுதான் யோக சாதனை. அந்த யோக சாதனைன்றது பிறர் வழியே உன் வழியா என்றது உண்மையே சாதனை. அதுதான் ஆரம்ப சாதனை, அதுதான் முடிவு சாதனை. அதை மீறிய சாதனையே கிடையாது. அதுக்கு பேர் தான் கருணையா இருக்குது, அதுக்கு பேர் தான் அன்பா இருக்குது, அதுக்கு பேர் தான் ஒருமை குணத்தோட இருக்குது.
உண்மைங்க.
நான் அதனால தான் சொல்றேன், நீங்க எல்லாரும் இதை முடியல முடியலன்னு சொல்லாதீங்க. இது முடியுன்ற எண்ணத்தை முதல்ல நீங்க வைங்க. ரெண்டாவது, இதனால பார்த்தா எனக்கு என்ன ஆயிட மாட்டோம் அந்த எண்ணமே உங்களுக்குள்ள வேண்டாம். அப்படி ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா நீ சுறுசுறுப்பு இருக்கிற, உன்கிட்ட இளமை இருக்குது, அதனால உங்க அடுத்த நாளுக்கு போகக்கூடிய வேலை இருக்குது.
கண்டிப்பா.
ஆனா நீ இப்போ அதை போய் பார்க்கும்போது ஈஸியா அந்த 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 இடத்துல நடக்கிற நிகழ்வை மட்டும் எடுத்து அதுக்கான ஒரு சரியான அறிவை மட்டும் எடுத்து நீ உன் வேலையை மூவ் பண்ணி போக முடியும் உன்னால.
அதுக்கான விஷயத்த மட்டும் எடுத்துக்கணும்.
ஆமா, நீ பழக்கப்படுத்திக்க. நல்லா இருக்கும்போது, சுறுசுறுப்பா இருக்கும்போது, ஆரோக்கியமா இருக்கும்போது, இளமா இருக்கும்போது கருணையான செயலையும் இந்த ஒருமை குணத்தையும் பிறர் வழியை நம்ம வழியை என்ற குணத்தையும் பழக்கப்படுத்திக்க ஆசைப்படுங்க. நீ அதை பழக்கப்பட்டுட்ட அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த முதுமை கிட்ட போகும்போது உனக்குள்ள ஒரு தைரியமும் பெரிய தன்னம்பிக்கையும், இது வந்தா என்ன ஆகும் ஏது ஆகும் அந்த ஒரு பெரிய அறிவு இருக்கும்.
உண்மை.
நாளைக்கு அந்த மாதிரி ஒரு சூழலை போய் அந்த வயசுல ஒருத்தரை பார்க்கும்போது கூட இன்னைக்கு நீ இளமையிலே ஏற்பட்ட அறிவு அனுபவம் அவங்க கிட்ட போய் ஒரு சரியான ஒரு அவங்க விளக்கத்தை கொடுப்ப, அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை சொல்லுவ.
கண்டிப்பா.
நீ முழுக்க அந்த சூழலே இல்லாத அளவுக்கு உன்னால அதை ஈஸியா மாத்திக்க முடியும். நீ பயப்பட மாட்டே எதை பார்த்தோம்.
உண்மை.
புரியுதா சொல்றேன்?
பயம் போயிடும்.
இந்த பயம் போயிடும். பயம் போய் உனக்குள்ள ஒரு பெரிய ஆரோக்கியம், பெரிய தன்னம்பிக்கை இருக்கும். நீ ஒரு பெரிய ஒரு நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குற தன்மை உள்ளதா நீ மாறி இருப்ப. சொன்னது புரியுதுங்களா? அது இப்ப நீங்க அதை பண்ணும்போது தான் தெரிஞ்சுக்க முடியும்.
புரியுது.
ஒரு ஒருத்தரும் பாருங்க, ஒரு குழந்தைய வச்சு ரொம்ப பேசுறாங்க, என் குழந்தை கேன்சரியா, எப்படியாவது அந்த குழந்தைய குணம். இப்ப அம்மா அழறாங்க, அது பெரிய வலி. அந்த வலி இங்க இருக்குதானா இங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த வலி இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னு கூட நம்ம நல்லா இருக்கிறேன், நான் ஜாலியா இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன். நீங்க எப்படி சொல்றீங்க? ஒரே காரணம் தான் என்ன கேட்டா எனக்கு இல்லை அவங்களுக்கு தான்.
ஏன்னா அது வந்து எனக்கு இல்ல. ஆமா,
இந்த எண்ணம் மாறணும்னா பிறர் வழியை உன் வழியை எண்ணணும்னு நீ ஆசைப்பட்டா இந்த எண்ணம் போயிடும். அவங்களுக்கு இல்ல, நம்ம அவங்களுக்கு தானே, நம்மளுக்கு இல்லைன்ற எண்ணம் போய் எல்லாமே நமக்குன்ற எண்ணம் வரும். எல்லாமே நமக்குன்னு எண்ணம் வந்தா நீ நான்ற நீ யாருன்ற அறிவு நீ பெறலாம்.
உண்மை.
ஒண்ணு புரியல. அதனாலதான் சொல்றேன், ஏன்னா இப்ப மொபைல்ன்றது நீ உண்மையை சொல்ற மொபைல் வந்து கெட்டது எல்லாரும் சொல்றாங்க, அவங்களுக்கு புரிதல் இல்லாதனால அவங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க. ஆனா இருக்கிறதுலே மொபைல்ன்றது ஆக சிறந்த ஒரு கருவி. இந்த கருவியை கொண்டு உண்மையிலேயே நீ அனைத்துக்குமான ஒரு புரிதலையும் பெறக்கூடிய ஒரு அனைத்து விதமான தகுதி தரமே அந்த மொபைலுக்குள்ள உண்டு. ஆனா நீ அதை எப்படி அணுகுறியோ அதை பொறுத்து உன்னோட அறிவும் உன்னோட ஆற்றலும் உன்னோட அனுபவமும் வரத்துக்கான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கும் கட்டாயம்.
நிச்சயமா நம்ம அனுபவ முறையை பொறுத்து
இப்ப நான் அதிகமா நான் மொபைல் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி விஷயத்தை பார்ப்பேன். இதெல்லாம் நம்ம போய் அந்த ஒரு கேன்சர் பேஷண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து வருவாங்க, யாரோ ஒருத்தருக்கு ஒரு காசு கொடுப்பாரு, அந்த குழந்தை மூக்குல எல்லாம் டிப்ஸ் சொல்லி இருக்கும், சின்ன குழந்தை. அதை நம்ம பார்க்கும்போது இப்ப இது எங்க நடக்குது? பூமியில நடக்குது. யாருக்கு நடக்குது? மனிதனுக்கு நடக்குது. அதே போல ஒரு ஜீவராசி, ஒரு நாய் தலையில எல்லாம் ரோல்ஸ் வந்து அப்படியே புழு நின்று அது பாட்டுன்னு செதறி செதறி அது திருப்பும் போது ஒரு தனியா தெரிக்கும் மேல அது பாட்டுன்னு வழியில கத்தி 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 எங்க ஒருத்தர் பட்டு அது உயிரை விடுது. அதே போல ஒரு எலி, அதே போல ஒரு பறவை இனம், எல்லா ஜீவராசியுமே. இது ஏன் இங்க இப்படி நடக்கணும்? நம்ம இங்க இருக்கிறோம், இப்ப அதுக்கு அன்னைக்கு இன்னைக்கு அதுக்கு நடக்குது, நாளைக்கு நம்மளுக்கு நடக்குமே. இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன வழி?
இது ஏன் நடக்கணும்?
இது ஏன் இங்க நடக்கணும்ன்ற ஒரு கொஸ்டின் நம்ம ஏன் எழுப்ப மாட்டோம்? நீங்க இந்த கேள்வியை எழுப்புனீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் நீ யாருன்ற அறிவு கொடுக்கும். அது இந்த கொஸ்டின் கேட்க மாட்டியே, இந்த அதுக்குள்ள நீ போக மாட்டே, கேட்டா நல்லா தானே இருக்கிறேன், ஜாலியா தானே இருக்கிறேன்னு கண்மூடித்தனமால வாழ்ந்து இருக்கிறீங்க.
இந்த
கண்மூடித்தனமா வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு உன்னோட தன்மை என்ன, உன் தகுதி என்ன, நீ இழந்து போய் லாஸ்ட் சீக்கிரமா முதுமரத்துக்கும் சீக்கிரமா நோய் வரத்துக்கும் சீக்கிரமா மரணம் வரத்துக்கான வேலையை நம்ம பார்த்துன்னு இருக்கிறதுனால உனக்கும் பிரயோஜனம் இல்லை, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. உன்னை சுத்தி இருக்கிற ஒரு ஜீவராசி ஒரு எல்லா பொருளுமே நீ தான் தலைவனா இருக்கிற. இல்ல நீங்க தான் இந்த மனிதன் தான் இந்த பூமியை பொறுத்தவரை தலைவன், மீதி எல்லாமே அதுக்கு கீழே தான் இருக்குது.
ஆமா,
இப்ப உங்களை நம்பிதான் இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. இப்ப இவங்க எல்லாருக்கும் நீங்க அதெல்லாம் நன்மை பண்ணுவீங்களான்றதுக்கோசம் இவங்க எல்லாரும் சேர்ந்து உனக்கு காத்தையும் நிலமும் உனக்கு நீரும் காய்கறிகளும் உனக்கு எல்லா விதமான தன்மையும் கொடுக்குறாங்க. எதுக்கோசரம்? எப்படியாவது மாற்றத்தை பண்ணுங்க, இந்த வழியில இருந்து நம்ம நீங்கி போகணும், அதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்துங்க. அதுக்கு தான் இயற்கை இதை பண்ணுது. நீங்க இதை பண்ணாம நம்ம போறதுனால அதே துன்பம் மனிதனுக்குள்ளேயே இன்னைக்கு வந்தா. ஒரு ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா நீ டயாலிசிஸ் பண்றதுக்கு நம்ம ஃப்ரெண்டோட அப்பாவுக்கு போய் பாக்குறேன், வயசு பொண்ணு வயசு பையன் அப்படியே தனியா ஒரு ரூம் கட்டி அந்த ரூம்ல அப்படியே இந்த பக்கம் ஒரு 10 பெட் அந்த பக்கம் ஒரு 10 பெட் பத்துங்கிறாங்க. என்னன்னு கேட்டா அவங்க டயாலிசிஸ் 2 கிட்னி வேலை செய்யும், வெளியே வரமாட்டாங்க போல. எனக்கு அதை பார்க்கும்போது அப்படியே பொக்குன்னு ஆகி போச்சு.
அப்படிதான்
வெளியே அவன் வீட்டுக்கு வர மாட்டாங்க போல. எல்லாம் பார்த்தோன்னா இப்போ 18-20 வயசு பசங்க தான், உள்ள கூட அலோ பண்ண மாட்டாங்க, உள்ள போகக்கூடாது. அப்படியே பத்துன்னு அண்ணாந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளட் சர்க்குலேஷன் ஆயிருந்து அப்படியே உட்காந்துக்கிறாங்க. நீங்க அதை பார்க்கும்போது அப்படியே வாரி தூக்கி போட்டுச்சு. அட பாருங்களா, இங்கதான் நம்ம உண்மைதானே இது. இப்ப இது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இது வந்து நம்மளுக்கு பயமாகும், நம்ம கிடையாது.
ஆமா,
இது ஏன் இங்க நடக்குது? இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் ஒரு நம்ம கூட சக மனிதனுக்கு இந்த மாதிரி ஒரு துன்ப நோய் வருதுன்னா அப்ப இந்த இடம் ஏன் இப்ப என்னவா இருக்குது இந்த இடம்?
நம்மளால ஏத்துக்க முடியுமா?
நான் ஏன் இப்ப இங்க நான் பிறப்படுகிறேன், நான் ஏன் இங்க நான் வாழ்றேன், நான் எதுக்கு புதுசா ஒரு ஜென்ரேஷன் உருவாக்குறேன், இதை உருவாக்கி இந்த துன்பத்தை நான் ஏன் இது பண்ணணும், ஏன் அதிகப்படுத்துறேன்? காரணம் நம்மளோட பாப்புலேஷன் உண்மைதானே. நம்ம பாப்புலேஷன் அதிகமா இருந்தால என்ன வந்தா நமக்கு சரி பண்ணிக்க முடியல.
உண்மைதாங்க.
நம்மளே ஒரு டைட்டான சூழலுக்கு நம்ம கொண்டு போய் நிப்பாட்டிட்டோம்.
அதுக்கான சூழ்நிலை இல்ல.
நம்ம போய் சரி பண்ண முடியல, ஒரு உதவினா காசு கொடுக்க முடியல, அந்த நோய் வராம இருக்கிற சூழலை தடை பண்ணணும்னா தடை பண்ண முடியல. காரணம் பாப்புலேஷன் அதிகமாகி போச்சு, ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது. அதிகமாகறதுக்கான வாய்ப்பை நம்ம கிரியேட் பண்றோம். அது அதிகமாக யாருக்காவது நமக்கு தான் ஆகுது, வலி யாருக்காவது நமக்கு தான் வருது. ஏன் அதை நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம்? இப்ப இவ்வளவு நோய் இவ்வளவு துன்பத்தை நம்ம பார்த்து பார்த்துட்டு நம்ம உண்மை கூட சடலா ஒண்ணு இல்லைங்க அப்படின்னு கடந்து போறது. இந்த கடந்து போறது அறிவா? இதுக்காக இந்த தேகம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இதை நம்ம கொஞ்சமாவது புரிஞ்சுக்க தேவையில்ல. கேட்டா என்னால தெரியல, என்னால பழக்க பத்தி என்னால முடியல. நீ ஏன் எப்படி சொல்றீங்க முடியலன்னு? எப்படி எப்படிலாம் சமைச்சு சாப்பிடலாம் தெரியுது, எப்படிலாம் ஆடை போடலாம் தெரியுது, எப்படிலாம் வீடு கட்டிடலாம் தெரியுது, எப்படிலாம் நம்மளோட பெரிய பெரிய வாகனம் வண்டி வாங்கி இதெல்லாம் உங்களால முடியுது. இதனால உங்களுக்கு எதனா பெரிய நன்மை வந்ததுன்னா கிடையாது.
கண்டிப்பா,
பிறர் மாதிரி அவங்க மாதிரி நான் சந்தோஷமா வாழ்ந்தேன், அவங்களோட நான் நல்லா இருக்கிறேன், அந்த எண்ணம் தான் வச்சுட்டு போயிட்டாலும் உனக்கு நோய் வரும்போதோ இல்ல உனக்கு முதுமை வரும்போதோ உனக்கு மரணம் வரும்போதோ இல்ல உனக்குள்ள ஒரு பெரிய அறிவர்த்தம் சொல்ல எதுவுமே இருக்கும். அடுத்தவங்களை வெறுப்பேத்துற மாதிரி நீ பெரிய வண்டியை பெரிய காரை வாங்கி வச்சுக்கலாம்.
நிச்சயமா.
இதுதான் நீங்க பண்ண முடியும்.
அதுக்கான ஒரு பிரயோஜனமா இது.
இதனால வந்து என்னன்னா, இது ஒரு நோய், இந்த நோய் இப்ப உண்டு இருக்குது, நீ வாங்கி வச்சுக்கிற, உன் பாப்பா முடியலப்பா, அது ஒண்ணு அவனுக்கு ஒரு வழியா மாதிரி அவன் துன்பத்துல போறான், அது நோயை கிரியேட் பண்ற வேலை நீங்க பாக்குறீங்க. இதுதான் இங்க நடக்குதே தவிர்த்து இந்த ஒரு வலியோ துன்பமோ இல்ல மரணமோ இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழலாம், இந்த மாதிரி வலியோ இல்லாம எல்லா ஜீவராசியும் நம்ம காப்பாற்ற முடியுன்ற ஒரு சூழலுக்குள்ள நம்மளால போக முடியும், நம்மளே அனைத்துமா இருந்து எல்லாத்துக்குமே விடிவு கொடுக்க முடியுன்ற தன்மை நம்ம போறோமானா போல. இந்த ஒரு ஒரு மனித ஆன்மாதான் இது முடியும். இது கட்டாயம் சாத்தியப்படும். இது எல்லாரும் கட்டாயம் செய்யணும். எல்லாரும் நம்ம தான் அனைத்துமா இருக்கிற தேசத்தை புரிதல் அவங்களுக்கு தான் நடக்கிறது எண்ணத்தை உங்களுக்கு குப்பையில போடுங்க. அதே போல நமக்கு நடந்தா எப்படி நம்மளால இது பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உள்ள வர வைங்க. வர வச்சுன்னா பெரிய மாற்றம் வரும். நீ ஏதேதோ மொபைல் எடுத்து பாக்குறீங்க, ஒரு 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 ஜீவராசி பர துன்பத்தையும் ஒரு ஒரு மனிதனுக்கு வர நோயும் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா எல்லாமே வீடியோ வருது. நீ எங்கெங்க எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு நோயில கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து கூட திருப்பியும் நம்ம இந்த வாழ்க்கை சரியாகுது, நல்லா இருக்குது, நான் ஃபெயில் ஆகிறேன் அழகாகிறேன்னு சொல்லிட்டு இந்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டு அதிகமா செல்வத்தை சேர்த்து அத்தம் சொத்தை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளும் ஒரு கல்யாணம் பண்ணி நம்ம ஒரு குழந்தை பெற்று அதுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்போம்னு சொல்லிட்டு நம்ம ஓடுறோமே, இது சரியா? இங்க எவ்வளவு குழந்தைங்க உணவு இல்லாத, ஆடை இல்லாத, படிப்பு இல்லாத எவ்வளவு குழந்தைங்க இருக்குது, எவ்வளவு ஜீவராசிங்க எந்த ஒரு ஆதரவு இல்லாம எல்லாமே இருக்குது. இவ்வளவு துன்பத்துல இருக்குது. நம்ம ஒரு நல்லா இருக்கிறோம், கை கால் நல்லா இருக்குது, நம்மகிட்ட படிப்பு இருக்குது, செல்வம் இருக்குது, நம்ம அவங்களை கொடுத்து அவங்க நல்வழி கொண்டு வர சூழல் நம்ம ஏற்படுத்தணும்னு நம்ம ஆசைப்பட்டா நம்ம யாரு? நம்மளுக்கு மரணம்னு ஒண்ணு இருக்குதா, மரணம்னு ஒண்ணு இல்லையா, நம்மளே அனைத்துமா இருக்கின்ற ஒரு பெரிய அறிவை நம்ம எல்லாரும் பெற முடியும்.
நிச்சயமாங்க.
உண்மையிலே சொல்றேன், இது எல்லாரும் கட்டாயம் பெற முடியும். ஒரு உயிர் ஒரு உயிர் போற வழியை நம்ம உணரணும். நம்ம ஆசைப்பட்டுட்டு வச்சுங்களேன், அந்த ஆசை உன்னை எல்லையற்ற தன்மைக்குள்ள கொண்டு போயிடும்.
நீ ஏன் அனைத்துமா இருக்கிற ஒரு புரிதலை புரிஞ்சுக்கலாம். அதுக்குதான் நம்மளுக்கு இங்க மனித தேகம் கிடைச்சிக்குது. இந்த மனித தேகம் உடல் ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாம இருக்கிற நம்ம இங்க எல்லாருக்கும் பாதுகாக்கிற ஒரு அரணா இருந்தா நம்மளே இங்க அனைத்துமா இருக்கின்ற அறிவை நம்ம கட்டாயம் உணர முடியும். இது எல்லாரும் கட்டாயம் புரிஞ்சுக்கணும். பிறர் வழியை நம்ம வழியா எண்ணன்ற முதல்ல நீங்க ஆசைப்படுங்க. அந்த ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும் கட்டாயம்.
உண்மை உண்மைங்க. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.